அனைவரையும் என் சமையலறைக்கு வரவேற்கிறேன்.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி. நல்லா இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இதனால நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு பாத்திரம், கடாய் சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஆயில் ஆயில் சூடாகணுன்னு வெங்காயம் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகணும். நம்ம போட்டு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்து தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி போடும்போது நம்ம அதுக்கு தேவையான உப்பு, தொக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்தமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலா வேகத்துக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா சிக்கனில் நிறைய தண்ணி விடும். இது கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணி வற்றி போச்சு பார்த்தீங்களா? மசாலா நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் சிக்கன் சேர்த்துருங்க. சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி இல்லாத மாதிரி தான் இருக்கும். சிக்கன்லேருந்து தண்ணி அதுவே விட ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியே போதும் கிரேவிக்கு. அவ்வளோதான். இது அப்படியே ஒரு மூணு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. திருப்பி எடுத்து கலரிக்கலாம். சிக்கன் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி நல்லபடியாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நல்லா பார்த்தீங்களா, இந்த தண்ணியெல்லாம் நான் ஊற்றுனதெல்லாம் சிக்கன்லேருந்து வந்தது. இதில் சிக்கன் நல்லா வெந்து போச்சு. பார்த்தீங்களா, அப்படியே பஞ்சு மாரி வந்து போச்சு. அவ்வளோதான், சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அவ்வளோதான். சேர்த்துட்டு இதை கலர வேண்டாம், இதை அப்படியே மூடி விட்டுருங்க. சரியாயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிப்போச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.